This is Ahmed, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா துவாக்குடி அண்ணா வளைவுலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சக்ரா டவுன்ஷிப்ன்ற ஒரு லேஅவுட்டை வந்து நிற்கிறோம். இது வந்து வந்தனம். இந்த லேஅவுட்டுடைய நேம் பேர் வந்து வந்தனம். நிறைய ஃபெசிலிட்டிஸ் இங்கே செய்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் DTCP with RERA அப்புறம் அந்த லேஅவுட்டை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்க நம்ம ஃப்ரண்ட் வியூ பார்த்துருவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அந்த லேஅவுட்டுடைய ஃப்ரண்ட் வியூ பார்த்துட்டு இருக்கோம். ஸ்ரீ சக்ரா டவுன்ஷிப்பு. இந்த ப்ராஜெக்டுடைய நேம் வந்து விஐபி வந்தனம்னு இதோடைய ப்ராஜெக்ட் நேமு. இது எந்த இடத்துல இருக்குனாக்கா கரெக்டாக துவாக்குடிக்கு முன்னாடி அண்ணா வளைவுல இருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் இது அமைஞ்சிருக்கு. நல்ல ஃபுல்லாகவே காம்பவுண்ட் வால், இபி சர்வீஸு, பின்ன வாட்டர் சர்வீஸு எல்லாமே வந்து கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு வீட்டுக்குமே வாட்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாட்டர் பைப் லைன் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. வீட்டுக்கு முன்னாடி இபி லைன் இருக்கு. நம்ம உடனே நம்ம வீடு கட்டிட்டு குடி வரலாம். இதுல டோட்டல் பார்த்தீங்கன்னா 234 பிளாட்ஸ் இருக்கு. ஸோ ஃப்ரண்ட்ல உள்ளது எல்லாமே ப்ரீமியம் பிளாட்ஸு. இதுல பிளாக் ஏ பி சின்னு இருக்கு. அதாவது பி பிளாக் பார்த்தீங்கன்னா 699. இது ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபுல் ஆயிடுச்சு. இப்போ ப்ரீமியம் பிளாட்ஸ் இருக்கு. அடுத்தது பிளாக் சியில் இருக்கு. 234 பிளாட்டு ஆல்மோஸ்ட் புக் ஆயிடுச்சு. இந்த பிளாட்டை நீங்கள் வந்து விசிட் பண்ணணும்னாக்க ஜஸ்ட் நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா போதும், கம்பெனிலேருந்தே உங்களுக்கு வாகனம் வந்து அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. எந்த செலவுமே இல்லாமல் இந்த பிளாட்டை நீங்கள் எடுக்க முடியும். Also you don't have to pay anything. நீங்கள் எந்த ஒரு கமிஷனும் நீங்கள் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா அந்த கம்பெனியே வந்து அந்த கமிஷன் அமௌண்ட்டையும் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் வந்து அந்த கவலைகளும் உங்களுக்கு கிடையாது. அதே போல் சைட் விசிட்டுக்கு நீங்கள் ஜஸ்ட் ஃபோன் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து சைட் விசிட்டு அவங்களே அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. உங்கள் ஸ்பாட்லேயே வந்து அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு அங்கேயே வந்து ட்ராப் பண்ணிடுவாங்க. இதில் நிறைய ட்ராலாம் இருக்குது. உள்ளே வந்துட்டிங்கன்னா எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா 900 ரூபாய்க்கு நம்ம பிளாட் எடுத்துடலாம். ப்ரீமியம் பிளாட்டே பார்த்தீங்கன்னா 900 ரூபாய்க்கு எடுத்துடலாம். 800 900 லெவல் ரேஞ்சில் இந்த பிளாட்ஸ் எல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நார்மலாக ஒரு திருச்சியில் ஒரு 25 லட்சத்துக்கு நம்ம வந்து வீடை வந்து வாங்க முடியாது. நார்மலாக 1200 சதுரடி இடத்துல ஒரு 8 சதுரம் 9 சதுரம் வீடு போட்டு 60 லட்சம் 70 லட்சம் அவுட்டரில் விற்கிறாங்க. இப்போ வீடு கட்டி குடி வரணும்னு நம்ம பிளான் பண்ணாலே குறைச்சி வச்சிங்கனாலும் ஒரு 60-70 லட்சம் இல்லாமல் வீடு கட்ட முடியாது. ஆனால் இந்த ப்ராஜெக்டை பொறுத்தவரையும் நீங்கள் ஒரு 25 ரூபா பட்ஜெட்டில் நீங்கள் வந்து திருச்சியில் வீடு உருவாக்கிடலாம். காரணம் என்னென்னா ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ஒரு 10-12 லட்ச ரூபாயில வீடு வாங்கிட்டு ஒரு 10-12 லட்ச ரூபாயில நீங்கள் வீடையும் கட்டிடலாம். கட்டுமானத்துக்கும் நம்மள்ட்ட டீம் இருக்காங்க. ஸோ எல்லாமே அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த இடத்துக்கு லோன் எலிஜிபிள் இருக்குது, அதனால் லோனும் வாங்கிக்கலாம். ஸோ 25 ரூபா 30 ரூபா பட்ஜெட்டில் நல்ல பியூட்டிஃபுல்லான அழகான வீடை நம்ம கட்டிடலாம். இதில் எந்த டைரக்ஷன் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் எல்லா டைரக்ஷனுமே இருக்குது. எந்த டைரக்ஷன் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். சைட் விசிட்டுக்கு வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. இங்கே எல்லாத்துக்குமே இங்கே இடம் ஒதுக்கியிருக்காங்க. பார்க்குக்கு இடம் ஒதுக்கியிருக்காங்க, ப்ரேயர் ஹாலுக்கு இடம் ஒதுக்கியிருக்காங்க, கோயிலுக்கு இடம் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ A to Z இதுக்குள்ளே இருக்குது. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கும். இந்த ட்ரீ எல்லாம் இங்கே வைக்கிறதுக்கு தான் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு விஐபி ஏரியாவாக இருக்கும். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த பட்ஜெட்டில் நமக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் திருச்சியில்.
அது மட்டும் இல்லாமல் திருச்சியில் வந்து ஒரு மெட்ரோ ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
அதை வந்து துவாக்குடியில் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் இன்னும் இந்த ஏரியா டெவலப் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. ஸோ விருப்பம் இருக்க பர்சன்ஸ் வந்து நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் மனையை புக் பண்ணையில் ஜஸ்ட் 30,000 மட்டும் கொடுத்து நீங்கள் புக் பண்ணால் போதும். இதில் வந்து பட்டா ஃப்ரீயாகவே அவங்களே பண்ணி தந்துடுவாங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் அவங்களே ஃப்ரீயாக பண்ணி தந்துடுவாங்க. மனையை உள்ளே சுற்றி பார்க்குறதுக்கு இந்த வெஹிக்கிள்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நல்ல குவாலிட்டியான சர்வீஸ் கொடுத்துட்ருக்காங்க. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். ஸோ இந்த பிளாட்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கமிஷனோ வேறு எதுவுமே நீங்கள் கொடுக்க தேவையில்லை. எல்லாமே கம்பெனி பார்த்துக்குவாங்க. Thank you for வாட்சிங் Trichy property.